எல்லோருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காட்டில் வந்து பருத்தி போட போகிறோம். அதை தான் உங்கள்கிட்ட எப்படி பருத்தி போட்டு போட போகிறோம் அப்படிங்கிறத காமிக்க போகிறோம். இது வந்து எப்பப்பா ஆடி மாதம் போட வேண்டிய பயிரா?
ஆடி மாதம் போடணும்.
ஆடி மாதம் போட வேண்டிய பயிர் வந்து பார்த்தீங்கன்னா பருவம் தள்ளி ஆவணிலையும் போட முடியாமல் புரட்டாசியில் வந்து போடுறோம். மழை இல்லாத காரணத்தால.
ரெண்டாச்சு இருபதாச்சு,
அதான் மழை இல்லாமல் இப்போ தான் பெஞ்சிருக்கு.
நாற்பத்தஞ்சு நாள் பிந்திட்டோம்.
பயிர் வந்து தாமதமாக போடணும். இது இன்னைக்கு போட போகிறோம். இது பின்னால் இதுக்கு ஏதாவது அப்போ இப்போ போட்டால் பிரச்சனை இருக்குமாப்பா? ஐப்பசி கார்த்திகையில் மழை பெஞ்சா?
ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அப்பயே மட்டும் பெய்யுதுன்னு வேண்டாமா?
ஆ ஆனால் மழை இருக்குது, பின்னாடி அதிகம் மழை இருந்தோம்னா கஷ்டம்தான். ஆனால் நாங்கள் இப்போ க பருவம் தள்ளி போய் போட போகிறோம். வாங்க பருத்தி எப்படி விதைக்கிறோங்கிறத காட்டுறோம். காட்டுக்கு போகலாம் வாங்க.
சரி வாங்க, வணக்கம்.
விதை இருக்கு அதில்
இருக்கு எடுத்து வா. வாடா, அவன் வேற கத்துறான்.
எல்லாத்தையும் எடுத்தாச்சு. கிளம்பு போகலாம். போயிட்டு வரோம்.
கேட்டா அப்புறம் சாத்துங்க.
போகலாம். அப்படியே நிறுத்தி போடுப்பா, போகிறப்ப தள்ளிப்போம்.
வேணாண்டா, கொண்டு தள்ளி அப்புறம் தள்ளிட்டு போகலாம், இதாக போயிடும்.
வீட்டில் போய் விட்டுட்டு வாங்குறியா?
வீட்டை கொண்டு ஒரே வெட்ட வெட்டிட்டு போ. நான் போய் போட்டு
சரி அப்போ தான் இப்படி க இருக்கிற காற்று இறங்கத்துல நான் போய் வீட்டில் விட்டுட்டு வந்தேன். பிடி பைய பிடி, போயிட்டு வருவாரேன்.
போ.
இந்த வீட்டில் வந்து முள் ஏறிடுச்சு. அப்பா பார்க்காம வண்டியை விட்டுட்டாரு. இதுவே நான் பண்ணியிருந்தேன்னா திட்டியிருப்பாரு. சரி அப்படின்னு முள்ளை போடுன்னு சொன்னார். இருக்கிற காற்று பூரா இறங்க ஆரம்பிச்சிருச்சு. சரி அதான் அங்கேயே வச்சுட்டு போனால் வரப்ப தள்ளிட்டு வர கஷ்டமா இருக்குமேனு இருக்கிற காற்று இறங்குறதுக்குள்ளேயே வந்து வீட்டில் விட்டுட்டு இப்போ கொல்லைக்கு கிளம்பிட்டேங்க. போக வேண்டியதான். இப்போ நடந்தே போகணுன்னா வண்டியில் போயிருந்தா இந்நேரம் போய் சேர்ந்துருக்கலாம் மக்களே, எப்போவே போயிருந்திருக்கலாம். வண்டி இதே மாதிரி ஆனதுனால அப்பா கொஞ்சம் முன்னாடி நடந்து போயிட்டாரு. இப்போ நான் நடந்து போயிட்டுருக்கேன். கொஞ்சம் வேகமாக போகணும், இல்லைன்னா அதுக்கும் பாட்டு விழுவோம், நம்மகிட்ட என்னடா பண்ண அப்படிங்கிற மாதிரி. அதனால கொஞ்சம் வேகமாக தான் போயிட்டுருக்கோம்.
ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. கொல்லைக்கு வந்தாச்சு. அப்பா வந்து பார்த்திங்கன்னா கயிறு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இங்கேருந்து ஒரு கயிறு பிடிச்சி அந்த நெட்டுக்கு அது வரைக்கும் கயிறு போகுது. பருத்தி வேறு போட ஆரம்பிக்க போகிறோம், பாருங்கள்.
பருத்தி விதை பாருங்கப்பா, இதான் விதை. இந்த மாதிரி இப்படி குழியை எடுத்துருக்கேன்னா இதில் ரெண்டு விதையை போட்டு அப்படி மண்ணை வைக்கணும். அடுத்தது அப்படியே இதே ரெண்டு விதை இதுங்க அப்படியே அடையாளத்தை தான் போட்டுக்கிட்டு போக வேண்டியதான்.
அந்த சைடு பருத்தி போடுறாங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இங்கே அப்பா நம்ம கொஞ்சம் போட்டுட்ருக்கோம் பருத்தி. அதுக்கப்புறம் அந்த சைடு பார்த்திங்கன்னா அங்கேயும் பருத்தி போடுறாங்க, சோளம் போடுறாங்க. இப்போ நம்ம கொல்லை தான் இங்கே தான் ஆரம்பிக்குதுன்னா இந்த இடத்துல மொளக்குச்சி அடித்து கயிறு கட்டி, அதே போல் எங்கே முடியுதோ அந்த இடத்துல மொளக்குச்சி அடித்து கயிறு கட்டியிருப்பாங்க. இந்த கயிறில் வந்து பார்த்திங்கன்னா என்ன இருக்கும்னா செலோடோப், கருப்பு செலோடோப் அடையாளத்துக்கு ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு குறிப்பிட்ட தூரத்துக்கு தள்ளி தள்ளி இருக்கும். இதுதான் வந்து பருத்தி விதை போடுறதுக்குரியான அளவு கேப்பு. இப்போ இந்த குச்சி இருக்குங்க இல்லைங்களா, லாஸ்ட்டாக இந்த சைடு மொளைக்குச்சி நட்டிருப்போம். அதாவது இந்த மொளைக்குச்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு நட்டிருப்போம். இது அளவு, இந்த அளவுலேருந்து இங்கே பிடுங்கி தள்ளி நமக்கு எவ்வளோ ஒரு விறக்கடை ரெண்டு விறக்கடை அளவு குறைஞ்சதுன்னா அதுக்கேற்ற மாதிரி தள்ளி வச்சுப்போம். இதே தான் ஆப்போசிட்டில் அங்கே நிற்கிறவங்களும் அதே மாதிரி ஒரு இந்த அளவுக்கு சேம் குச்சி வச்சு ஒரு நம்ம இங்கே எவ்வளோ தள்ளுறோமோ அதே மாதிரி அவங்களும் தள்ளி வச்சுப்பாங்க. அப்படியே நெட்டுக்கா சரி சமமாக நேராக இருக்கும். நம்ம விதை போட வேண்டியதான்.
இப்போ ரெண்டு இன்ச்சு தான் கீழே, அவ்வளோதான் போட்டால் போதும். அவ்வளோதான். காஞ்சிருந்ததுன்னா அந்த மண்ணை தள்ளிவிடணும்,
ஈரமண்ணா தள்ளிடணும்.
ஈர மண்ணை தள்ளிவிடணும்.
அங்கேருந்து அவங்க போட்டுட்டு வருவாங்க, இங்கேருந்து நம்ம போட்டுட்டு போகணும்.
இந்த முடவச்சிலேருந்து அப்படி வைக்க வேண்டியதான்.
மாமா ஞாயிற்றுக்கிழமை லீவுக்கு வந்ததும் போதும் வேற போட்டு கொல்றாங்கன்னு நினைப்பாரு. ஏமாமா அப்படி தானே?
ரெண்டு இருக்கு.
இல்லை எக்ஸசைஸ் மாதிரி குனிஞ்சு நிமிர்ந்தா அந்த வயிறு வந்து குறையும் மாமா.
ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு விதை போடுவோம். இந்த வருஷம் வந்து இந்த சூப்பர் காட்டை அப்படிங்கிற விதையை தான் போடுறோம். எப்படி காய்க்கும்னு தெரியல. மார்க்கெட்டில் அப்போ எப்போ என்ன இருக்கோ அந்த விதையை வாங்கிட்டு வர்றது. அவங்க சொல்கிறது இதை எடுத்துகிட்டு போய் போட்டால் நல்லா வரும்னு. நம்ம இங்கே போட்டு பார்த்தா தான் தெரியும். இந்த அளவு குச்சி இருக்குங்களா, இந்த அளவு குச்சியை எடுத்து அப்பா பண்ண மாரி அங்கே அப்பா ஆப்போசிட்டில் பண்ணுவார். இந்த சைடு நாம் இப்படி அளவு வச்சு அளவு வச்சு பிடிங்கிட்டு அப்படியே ஒன்றும் இல்லை, அப்படியே தூக்கி இந்த சைடு நட்டுவிட்டா அப்பா இழுத்து அடிச்சுப்பாங்க. இழுத்துக்க, அவ்வளோதாங்க. அப்படியே வேறைய கையில் கொட்டிக்கிட்டு விதையை காட்டுறேன் பாருங்க. பருத்தி விதையை பாருங்க. அப்படியே லைட்டாக குழியை பறித்து ரெண்டு விதை ரெண்டு விதை ஏன் போடுறோம்னா ஒன்று முளைக்காட்டியும் ஒன்று முளைச்சி வரும்ல, பழுது போட தேவையில்ல, அதிகமாக பழுது கொடுக்காது. ஒன்று மட்டுமே போட்டோம்னா முளைக்காது, அப்புறம் உரண்டேருந்து பழுது போடணும். ரெண்டு போட்டுமே முளைக்காது ஒவ்வொரு இடத்துல.
மூணு போட்டா
மூணு போட்டால் ஆனால் ரெண்டு தான் அளவு. மூணு போட்டால் நமக்கு விதை அதிகமாக பிடிக்கும், அதிகமாக பிடிக்கும் பாக்கெட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா வயல் மாதிரி அங்கேயும் இங்கேயும் வரப்புலாம் தெரியாது. மானாவாரி பயிருங்கிறதுனால அப்படியே சும்மா அந்த புளிக்கல் இருக்குங்க இல்லையா, கல் தான் எல்லை ஒவ்வொருத்தவங்க கொல்லைக்கும். இந்த சைடுனாலும் கல் இருக்குது, இந்த சைடு காட்டுற பாருங்க எது கொல்லையோட எல்லைன்னு பார்த்தீங்களா. இந்த குச்சி தான், அதாவது இந்த குச்சி தான் இந்த சைடு இந்த சைடு இந்த சைடு உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த குச்சி தான் எல்லை. இந்த குச்சிலேருந்து அப்படியே அந்த கல் வரையும் தான், அந்த கல் வரையும் தான் எல்லை நம்ம இது. கொல்லை வந்து முக்கால்வாசி போட்டு முடிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. மழை வேற லேசாக தூரல் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே போட்டு முடிச்சுட்டு கிளம்பிட வேண்டியதான் மக்களே. விதை வந்து போட்டாச்சு. இப்போ இந்த பக்கம் உள்ள கவுரை அவுத்துட்டோம்னா அப்பா வந்து சுருட்டிப்பாங்க. சுருட்டிட்டு கரையிற வேண்டியதான் வீட்டை பக்கம். இந்த முடிச்சு அவுத்துட்டாலே போதும். இப்போ இதை அவுத்து விட்டோம்னா அப்பா அங்கேருந்து சுருட்டிக்கிட்டே வந்துடுவாங்க.
மிளகு வச்ச பிடிங்க நம்ம கையில் வச்சுக்க வேண்டிதான். என்ன விதையை கீழே போட்டீங்களா?
ம்.
எப்படி இருக்குமாம்மா பருத்தி வர போடுறது? ஈஸியாக இருக்குமே.
நானா ஃபஸ்ட் டைம்.
கொஞ்சம் இடுப்பு வலிக்குதா?
பேக் பெயின் தான் இருக்குது.
இதுக்கு தான் எங்கள் ஊரில் பொண்ணு கொடுக்கவும் யோசிப்பாங்க, கட்டுறதும் யோசிப்பாங்க. பருத்தி காட்டிலே விழுந்து சாகணும் அப்படிங்கிறதுக்காக. பருத்தி வர வந்து போட்டாச்சு. இனிமேல் வீட்டில் போய் ஜாலியாக இருக்க வேண்டியதான். என்னப்பா?
ம் வண்டி எடுத்து வந்து மூட்டை தூக்கிட்டே போனதான் இனிமே வேறு வேலை இல்லை.
சரி, என்ன போட்டாச்சு, கிளம்ப வேண்டியதானே வீட்டுக்கு?
போடா, அப்புறம் என்ன கேட்குறத?
மக்கள்கிட்ட சொல்லு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ஆ வந்து இப்போ மூணு நாள் ஆச்சா? மக்கள் சொல்லு, ஒரு மணி நேரம் இது வந்து போகிறதுக்கு
இருந்தா தானே. அதான் மக்களே போட்டாச்சு. அவர்கிட்ட பேசினோம்னா திட்டிகிட்டே இருப்பார். வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அடுத்து அப்பா எங்கே போகிறார் என்றால் ஆட்டுக்கு தலை உடைக்க போகிறார். வீட்டுக்கு போகிற வழியிலேயே ஆட்டுக்கு தலை உடைச்சிட்டு போயிடலான்ட்டு போயிட்டு இருக்கோம். என்னப்பா
ஆடா வாய முடியுது.
எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்காத, கொஞ்ச நாள் கோபமா இரு. மரத்துல ஏற போறியா? அப்பா சாகசம் செய்கிறார் மரத்து மேலே ஏறி. அப்பா வந்து துண்டியே கயிறாக்குவாரு. எதுவும் இல்லைன்னு ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டாரு.
என் வீட்டை போய் கயிறு எடுத்து வாங்க, நான் வந்திருக்கேன்.
தலையெல்லாம் வெட்டிக்கிட்டு வீட்டுக்கு புறப்பட்டாச்சு. சொல்லுப்பா ஏதாவது மக்கள்கிட்ட.
அவ்வளோதான். வந்து விரை போட்டாச்சு. விரைய போட்டுட்டு ஆட்டுக்கு தலை வெட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம் மக்களே.
வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இனிமேல் போயிட்டு
போய் நம்ம சாப்பிட்ணும். காலையில் பத்து மணிக்கு சாப்பிட்டா மணி பன்னெண்டு ஆக போகுது. இன்னும் சாப்பிடல. புள்ள வேற பசியோட கிடக்கு. குச்சி எடுத்துட்டு வாடா அந்த குச்சியை.
எடுத்துட்டு வரோம். ஓகே மக்களே, வீட்டுக்கு புறப்பட்டாச்சு. மீண்டும் எப்போ பார்க்கலான்னு தெரில,
எப்போ பார்க்கலாம்? ஒரு அஞ்சு வருஷம் ஆகாது, வா பார்க்கலாம்.
அடுத்த ஒரு வீடியோவில் நாங்கள் பார்க்குறோம். பாருப்பா, இப்படி தான் நாங்கள் பருத்தி விதை போடுவோம்.
அந்த மிளகு எடுத்துட்டு
பார்த்தீங்களா, இப்படி தான் போடுவோம்.
இதுதான் போடுவோம். இதில் தான் லட்சம் லட்சம் வரும். புல்லை குந்திக்கிட்டு வீட்டில் இப்போ போட்டுருக்கு களை வெட்டிவிட்டு அப்புறம் ஆட்டுக்கு வச்சு கட்டுறது தான்.
பாய் சொல்லுப்பா.
பாய்.
பாய் மக்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.